இன்று நாம் பார்க்க இருப்பது ஜெப விண்ணப்பம். அன்பான தேவ பிள்ளைகளை, இன்று இரவு ஜெபத்தை அனைவரும் ஜெபத்தில் ஈடுபடுவோம். சர்வ வல்லமுள்ள தேவனே, சோத்திருக்கிறேன், துதிக்கிறேன். எங்களுக்கு வசனங்களை அனுப்பி எங்களை உயிர்ப்பிக்கும் தேவனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்கள் கிருபைக்காக காத்திருக்கிறோம். எங்கள் மேல் இரக்கம் காட்டி கருணை பொழிந்திருக்கும் தேவனே, எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து எங்களை வெளியே எடுத்து போடும் தேவனே, தீய சக்தியிலிருந்து எங்களை காக்கும் தேவனே, போராட்டம் நிறைந்த உலகில் தேவனே, உங்கள் கிருபை எங்கள் மேல் இருக்கட்டும். நோயிலிருந்து விடுதலை தருபவர்களே அப்பா, உச்சி முதல் உள்ளங்கால் வரை எங்களுடைய சரீர உறுப்புகளை காக்கும் தேவனே, உயிருள்ள தேவனே, பரிசுத்த ஆவியாக இருந்து எங்களை ஒவ்வொரு இடத்திலும் எங்களை பாதுகாத்து காத்து ரட்சித்தீரே. கருணை நிறைந்த தேவனே, எங்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தினாலும் பாவ சுமையை சுமந்து கொண்டிருக்கிறோம் தேவனே, எங்களுக்கு இளைப்பாறுதல் தரும் ஆண்டவரே. எங்கள் தண்ணீரை நாங்கள் விலை கொடுத்து வாங்குகிறோம். விலையேறப்பெற்ற ஊற்று தண்ணீரை நீங்கள் கொடுப்பீர் ஆண்டவரே. எங்கள் கடன் பிரச்சனைகள் முற்றுப்புள்ளி வைக்கும் தேவனே, கடன் தொல்லைகளிலிருந்து எங்களை வெளியே எடுத்து போடும் ஆண்டவரே. சாப கட்டுகளிலிருந்தும் பாவ கட்டுகளிலிருந்தும் பில்லி சூன்ய கட்டுகளிலிருந்தும் விடுதலை கொடுக்கும் ஆண்டவரே, உண்மையுள்ள தேவனே, ஒரு தீமையும் நினைக்காத நல்ல தேவனே, எங்களை புரிந்து நாங்கள் செய்த தவறுகளுக்கெல்லாம் எங்களை மன்னித்து காத்து ரட்சிக்கும் தேவனே, நீர் எப்படி பரிசுத்தமாக இருந்தீரோ அதுபோல எங்களை பரிசுத்தமாக்குங்கள் தேவனே. அப்பா, பரலோக ராஜ்யத்தில் பிதாவிடம் பக்கத்தில் அமர்ந்தீரே, அதுபோல எங்களையும் பிதாவிடம் செல்லும் வழிமுறைகளை காட்டுங்கள். நன்றி தேவனே, நன்றி தேவனே, நன்றி தேவனே. எங்களுக்காக சிலுவை சுமந்து ரத்தம் சிந்தி எங்களுக்கு விடுதலை தந்த தேவனே, பிசாசு தொல்லையிலிருந்து விடுதலை அளிக்கும் தேவனே, இயேசுவின் நாமத்தினால் பிசாசு தொல்லையிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும், விடுதலை கிடைக்கட்டும், விடுதலை கிடைக்கட்டும். மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். மனுஷனால் கூடாத காரியம் தேவனால் கூடும். உங்கள் அனைவரும் மகிழ்ச்சியும் சந்தோஷம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கட்டும். இயேசுவினால் ஜபிக்கிறோம். நாம் கொடுமையாளரிடம் மத்தியில் சிக்காமல் இருக்க அந்த கொடுமையாளரிடம் சிக்கி நம்மை காப்பாற்றினார் இயேசு. சத்தியம் உங்களை காக்கட்டும். சத்தியத்தில் வருகின்ற மகிழ்ச்சி நித்தியம். சத்தியத்தை நம்புங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். என் அப்பாவின் மகிழ்ச்சி சகல பரிபூரணமும் அவருக்குள் வாசமாயிருக்கும். என் அப்பாவின் மகிழ்ச்சி சகல பரிபூர்ணமும் அவருக்குள் வாசமாயிருக்கும். இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Glory to God, glory to God. Praise the Lord, praise the Lord, praise the Lord.